இன்னைக்கு தேட்டருக்கு vaa vaathiyaar படம் பார்க்க போயிருந்தேன். ஸோ நான் போன அதே தேட்டருக்கு ஆக்டர் கார்த்தியுமே விசிட் பண்ணியிருந்தாரு. ஸோ ஃபைனலி இந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு இப்போ movie review பண்ண வந்துட்டேன். ஸோ 2023லயே இந்த vaa vaathiyaar படம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் டிலேனால இப்போ ஒரு வழியா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த vaa vaathiyaar படம் எப்படி இருக்கு அப்படிங்கிற full and full detail review தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த vaa vaathiyaar படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1987 டிசம்பர் 12, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் இறந்த தினம். ஸோ அங்கிருந்து தான் இந்த படத்துடைய கதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ராஜ்கிரண் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய ஒரு டைகாட் ஃபேனா இருக்காரு. ஸோ எம்ஜிஆர் இறந்த செய்தி தெரிஞ்ச உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுகிறாரு. ஸோ அந்த டைம்ல அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரை ஒன்று பிறக்கிறான். அதுதான் நம்ம ஹீரோ karthi. எம்ஜிஆரோட காலில் இருக்கிற ஒரு மச்சம் மாதிரி கார்த்தியோட கால்லயுமே ஒரு மச்சம் இருக்குது. எம்ஜிஆர் இறந்த டைம் 3:30 மணிக்கு இறந்திருப்பாரு. அதே 3:30 மணிக்கு தான் karthi பிறக்கிற மாதிரி காமிச்சிருந்திருப்பாங்க. ஸோ அதனால ராஜ்கிரண் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தான் எனக்கு பேரனா வந்து பிறந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ரொம்ப ஆசையா அவர் எம்ஜிஆர் மாதிரியே வளர்த்துவாரு. ஆனா karthi வந்து பாத்தீங்கன்னா என்னதான் எம்ஜிஆரா வளர்ந்தாருமே ஒரு சமயத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்பியாரா மாறிடுறாரு. ஒரு பெரிய ஆள் ஆக ஆக இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அவரை நம்பியாராவே மாத்திருது. ஐ மீன் ஒரு லஞ்சம் வாங்க கூட போலீஸ் ஆபீசர்ல எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் மாறிடுறாரு. அண்ட் இந்த விஷயம் ராஜ்கிரனுக்கு இன்டர்வல் போர்ஷன்ல தெரிய வருது. ஸோ தெரிஞ்சதுக்கு அப்புறம் ராஜ்கிரண் பாத்தீங்கன்னா இறந்துடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் karthi வந்துட்டு திருந்தனாரா இல்லையா, அவர் மறுபடியும் நம்பியார்ல இருந்து எம்ஜிஆரா மாறினாரா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதை. ஸோ நார்மலா பார்த்தோம் அப்படின்னா கெட்டவனா இருக்கிற ஹீரோ எப்படி நல்லவனா மாறினா அப்படிங்கிறத படத்துடைய கதை. ஸோ இதை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா சொல்லியிருக்காங்க. nalan kumarasamy ஸ்டைல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரியா இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல கார்த்தியோட உடம்புல எம்ஜிஆருடைய ஆத்மா வர மாதிரி காமிச்சிருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி டைப்ல சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேரக்டர்ஸுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா படத்துடைய ஹீரோவான karthi உண்மையிலேயே ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை இந்த படத்துக்கு கொடுத்திருக்காருங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி எம்ஜிஆருடைய ரெஃபரன்ஸ் வருது. அவருடைய மேனரிசம் அப்படியே பார்த்தீங்கன்னா karthi பண்றாரு. எம்ஜிஆருடைய பழைய படங்கள்லாம் பார்த்து இருந்திருப்போம். ஸோ எம்ஜிஆர் வந்துட்டு எப்படி கேரக்டர் பண்ணுவாரு, அந்த மேனரிசம்லாம் அவருடைய மேனரிசம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா karthi இந்த படத்துல பண்ணியிருக்காரு. அதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. மெயினா படத்தோட செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா அது சூப்பராகவே பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாங்க. அண்ட் ஆல்சோ கார்த்தியுடைய இந்த ஸ்டோரி செலெக்ஷன். ஸோ எப்பவுமே அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரியில தான் இருக்கும். அண்ட் அந்த வகையில இந்த vaa vaathiyaar படத்துடைய ஸ்டோரியுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி தான். ஒரு வெர்சட் ஆக்டர் அப்படிங்கிறத இன்னொரு தடவை karthi ப்ரூஃப் பண்ணியிருக்காருங்க. அண்ட் அடுத்து படத்துடைய ஹீரோயினான krithi shetty. ஸோ இந்த படத்துல அவங்களுடைய கேரக்டர் வந்து அந்த அளவுக்கு இல்ல. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் தமிழ் டெபியூ திரைப்படம் இதுதான். ஆனா அவங்க கொடுக்கப்பட்ட ரோலை நீட்டா பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் அடுத்து ஆக்டர் sathyaraj எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த vaa vaathiyaar படத்துடைய மெயின் வில்லனே அவர் தான். ஆனா அவருடைய கேரக்டரை ரொம்ப ஸ்ட்ராங்கா எழுதலையோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஒரு மொக்க வில்லனா தான் படத்துல வர்றாரு. ஆனா அவருடைய பெர்ஃபார்மன்ஸுமே சூப்பரா தான் இருந்தது. ஆனா இருந்தாலும் இந்த படத்துல பார்த்தா அவருக்கு பல்செட்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் அடுத்து ராஜ்கிரண் கேரக்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு உண்மையான எம்ஜிஆர் ஃபேன் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி கேரக்டரைசேஷன் அவருக்கு கொடுத்திருந்தாங்க. அண்ட் அதுல எப்பவும் போல அவரோட சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டாரு. ஸோ இவங்களை தாண்டி கருணாகரன், ஷில்பா சொல்லிட்டு எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸுமே நீட்டா இருந்தது.
ஸோ அவங்க எடுத்துக்கிட்ட கதைக்கு திரைக்கதை எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆன விதம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அடுத்த என்ன அடுத்த என்ன அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. அண்ட் அதுல நிறைய சர்ப்ரைஸான விஷயங்களுமே இருக்கு. அண்ட் அடுத்து ஒரு கட்டத்துல இன்டர்வல் போர்ஷன் வந்தோடனே இன்டர்வல் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான குஸ்பம்ஸா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆச்சு. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா நிறைய லென்த்தி சீன்ஸும் அண்ட் லேக் சீன்ஸும் கண்டிப்பா இருக்குங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா போர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கும். ஒரே மாதிரி சீன் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேக் அடிக்கும். அண்ட் அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய லவ் போர்ஷன்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். என்ன கேட்டீங்கன்னா இந்த படத்தை லவ் போர்ஷன்ல தேவையே கிடையாது. ஸோ ஓவரால் இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே பார்த்தீங்கன்னா ஒரு ஓகே அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட முடியாது, ரொம்ப மொக்கையா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. அண்ட் அடுத்து இந்த vaa vathiyar படத்துடைய பிளஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பிளஸ் இந்த படத்துடைய டியூரேஷன் தான். 2 மணி நேரம் 9 நிமிஷம் அவ்வளவுதான் இந்த படத்துடைய டியூரேஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டியூரேஷன் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இவங்க முடிக்கல. 25 நாள் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் இருந்தது. ஆனா studio green கிட்ட பணம் இல்லாதனால இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கல. எடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த 2 மணி நேரம் 9 நிமிஷம் அப்படிங்கிற டியூரேஷன்ல வந்திருக்கு. அண்ட் அது படத்துக்கு ஒரு நல்ல பிளஸ்ஸா இருக்கும். அண்ட் அடுத்த பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த படத்துடைய மியூசிக் ஒர்க்குங்க. சந்தோஷ் நாராயணன் அவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிருக்காரு. ஸோ இந்த படத்துடைய பிஜிஎம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் சாங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த ராஜாவின் பார்வையில சாங் இருக்கு இல்லையா, அந்த சாங்கை ரீமிக்ஸ் பண்ணி போட்டு இருந்திருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்டா தான் இருந்துச்சு. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் அடுத்த பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த படத்துல நிறைய எம்ஜிஆரோட ரெஃபரன்ஸ் எல்லாம் வருங்க. எம்ஜிஆரோட ரெஃபரன்ஸ் அண்ட் karthi வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாதிரி நடிக்கிறது அண்ட் எம்ஜிஆரோட சாங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வரும். ஸோ அந்த சீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சு. அண்ட் அடுத்து இந்த படத்துடைய இன்டர்வல் போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சுங்க. அண்ட் அடுத்த பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கூட போர் அடிக்காம ஓரளவுக்கு நீட்டாவே கொண்டு போயிருந்திருப்பாங்க. அண்ட் அடுத்து இந்த vaa vathiyar படத்துடைய மைனஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த படத்துல இருந்த லவ் போர்ஷன்ஸ்ங்க. லவ் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு படத்துல இருக்காது. இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. என்ன கேட்டீங்கன்னா இந்த கிருத்தி ஷெட்டியை பார்த்தோன்னா இந்த படத்துல தேவையில்லாத ஆணி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. அண்ட் அடுத்த மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த படத்துல இந்த வில்லன் ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வீக்கா தான் இருந்துச்சு. அந்த வில்லன் ஏரியாவை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா எழுதிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் அடுத்த மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய செகண்ட் ஹாஃப். நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா நிறைய லென்த் சீன்ஸ்லாம் வரும். அண்ட் அதேமாதிரி பார்த்தா பயங்கர லேக்காக தான் இருந்துச்சு. ஸோ ஓவரால் இந்த vaa vathiyar படம் எப்படி ப்ரோ இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நலன் குமாரசாமியோடைய சூதுகவும் அந்த படம் பார்த்துட்டு இந்த படத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா டிசப்பாயின்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். ஆனா இந்த பொங்கலுக்கு லீவ்ல இருந்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோட போய் படம் பார்க்கணும் அப்படின்னா இந்த படத்தை தாராளமா நீங்க போய் பார்க்கலாம். அடல்ட் கண்டென்ட்ல பெருசா படத்துல கிடையாது, ஃபேமிலியோட பாக்குற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த vaa vathiyar படத்துக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 3 out of 5. நீங்க இந்த vaa vathiyar படம் பார்த்துட்டீங்களா? அப்படி பார்த்துட்டீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்களோட ரேட்டிங் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம்.